நம்மளுக்கு சூப்பரான ஒரு நியூஸ் கிடைச்சிருங்க. அது என்னன்னா, அவர் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க என்று பதறி இருக்காருங்க அஜித்தை வச்சு இயக்கும் Siva. அதாவது தமிழ் சினிமாவில் முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க Ajith தலை. ரசிகர்களால் மட்டும் இல்லாமல் இயக்குநர்களாகவும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொருத்தவங்களாகவும் அவர் மரியாதை உள்ள ஒரு மனிதர் கூட சொல்லாங்க. அவர் பத்தின இந்த நியூஸ் என்னன்னா, சிறுத்தை Siva இயக்கத்தில் Ajith நடித்து வரும் thala fifty seven shooting விறுவிறுப்பாக பல நாடுகள் நடந்து வருதுங்க. அதுவும் முக்கியமாக பல்கேரியா, ஐரோப்பிய நாடுகள் என உலகின் பல முக்கிய இடங்களில் படப்பிடிப்பு நடந்து வர்றதுனால இதில் நடித்து வரும் Ajith சண்டை காட்சிகளுக்கான இருபத்தி ஒன்பது அடி மாடியில் இருந்து குதித்துள்ளாராங்க. இயக்குனர் எவ்வளவு சொல்லியும் அதை கேட்காத Ajith படக்குழுவில் இருந்தவர்கள் பதட்டம் அடைந்து விட்டாருங்களாங்க. அது மட்டும் இல்லாமல் கடுமையாக ரிஸ்க் எடுக்கும் அவரை பார்த்து அனைவரும் வியந்துள்ளார்களாங்க. ஒவ்வொரு படங்களிலும் அவர் இதுபோல் ரிஸ்க் எடுத்து வருவது வழக்கமாகிட்டே வருதாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஆரம்பம் படப்பிடிப்பு காலில் காயம் ஏற்பட்டு அறுவை சிகிச்சைக்கு பின் தற்போது Ajith தயாரி இருப்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மீண்டும் ஸ்டண்ட் ரிஸ்க் எடுப்பது அவரது ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதுன்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களில் இது குறித்து சிறுத்தை சிவாவிடம் Ajith சார் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் Ajith சாரை பத்திரமா பார்த்துக்கோங்க சார் என்று இயக்குநரிடம் கேட்க அதற்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து எவ்வளவு சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சூப்பரான ஒரு பதிலையும் நம்மளுக்காக சொல்லியிருக்காருங்க.
இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம கலக்.